மதுரை மேலூர் எல்லை. மேலூர் அக்கா எந்த ஊரு?
கொடிக்கோங்க சார்.
வீரகாளி எங்க இருக்கா? வீரகாளி
ஈரக்கால் பக்கத்தில் இருக்கு.
கால் வந்துட்டு வா. மனசு சரியில்லையே, இன்னொரு தரம் கால் வந்துட்டு வா. உட்காரலாம். பதிமூன்று வருஷங்களுக்கு முன்னால, எத்தனை வருஷம்?
பதிமூணு வருஷம்.
பதிமூணு வருஷங்களுக்கு முன்னால உன் கணவன் வீட்டை சார்ந்த பங்காளியர்களுக்கெல்லாம் பகையும் பிரச்சனையும் வந்திருந்துச்சு.
ஆமாங்க சாமி.
அதில் நிறைய நிலம், விவசாயங்கள் போன்ற விஷயங்களெல்லாம் பாதிக்கப்பட்டு மன உபாதைகளாகி அப்படி குடும்பங்கள் ஏழு பிரிவுகளாக பிரிந்தன. அதில் இப்போ மூன்றாண்டு காலங்களாக நீ நடத்துகிற தொழில்கள்லையும் மன வருத்தமும் உடல் ஆரோக்கிய குறைவும் ஏற்பட்டு இப்போ சீர்குலைந்து இருக்கிய. நீங்கள் இப்போ இருக்கிற கடன்களையும் தீர்க்கணும். உன் வீட்டுக்காரருக்கு தெளிந்த ஆரோக்கியத்தையும் வருமானத்தையும் கொடுக்கணும். வேற என்ன வேணும்?
வீட்டில் கடன் பிரச்சனை தான் சாமி ரொம்ப இருக்குது.
கால் வந்துட்டு வா. நான் சொன்னதான் நீ திருப்பி சொல்லுதியா? வா, ஓடியா, பக்கத்தில் உட்காரு. என்ன முடியுமா? பக்கத்தில் நான் karuppasamy இருக்கேனே
ஆமாம் சாமி, இருக்குது சாமி.
உங்கள் எல்லையில். ஆமாம், அங்கே கடாய் வெட்டுவீங்களா?
ஆ வெட்டுறோம் சாமி.
இந்த வருஷம் எப்போ வெட்டுவீங்க?
இன்னும் வெட்ட முடியல சாமி. நேர்ந்திருக்க இன்னும் வெட்ட முடியல.
வெட்டணும்ல, அதை சும்மா போட்டிருந்தா விடுவேன் நான் உன்னை. இந்த அப்படி வச்சுக்கா, சந்தோஷமாக பணம் தந்துட்டேன், கடாய் வெடிக்கா, அந்த குறைய தீர்த்துக்கா. ஓடு, அன்னதானம் சாப்பிட்டு போ மகளே, சும்மா போயிடாத. அப்படியா? அப்படியா? மதுரை மாநகர் தன் மகனின் வாழ்க்கை தொழிலை பற்றி கேட்க வந்தது யாரு? உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். நீங்கள் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லணும். ரெண்டு கேள்வி இருக்கு அதில். ஒன்று, என் பையன் எங்களுடைய மனதுக்கு கட்டுப்பட்டு தன் வாழ்க்கை அமையுமா, அதில் எதுவும் மனக்குழப்பம் மறைமுகமாக இருக்குமா அப்படிங்கிற ஒரு சில ஐயப்பாடுகள் உங்கள் உள்ளத்தில் கொஞ்சம். அது மட்டும் இல்லாமல் இப்போ தொழில் சம்பந்தமான விஷயத்தில் நிறைய நஷ்டங்களும் அங்குள்ள வருத்தங்களும் கொஞ்சம் சூறையாடிக்கிட்டு இருக்கு. இது ரெண்டையும் சரி பண்ணணும். வேற என்ன வேணும் உங்களுக்கு? பக்கத்தில் வரலாம்.
மூத்த பையன் வாழ்க்கை இப்போ கொஞ்சம் சிக்கலாக இருக்கு.
அதை பற்றிய சந்தேகத்தை விளக்கமாக வெளியே சொல்லணுமா, ரகசியமாக பேசணுமா?
சரி,
சொல்லணும். அந்த வாழ்க்கை நல்ல முறையில் அமையும் என்ற எண்ணம் எனக்கு இல்லை. அது டைவர்ஸ் அளவுக்கு போகும் என்பதுதான் அங்கே இருக்கக்கூடிய செய்தி. என்ன செய்யணும்?
நல்லபடியாக பிரித்து ரெண்டு பேரும் வாழ
வாழ வைக்கணும். உனக்கு மனசு எப்படிப்பா? பிள்ளை பிரிஞ்சிடக்கூடாது. ரெண்டும் ஒன்று போல கால் வந்துட்டு வாங்க. ஆ, நான் நினைக்கேன், நினைக்கல, அதுக்கு என்ன செய்ய முடியும்? குழப்பம் இருக்குது, பேசிடுவோம்.
வாங்க, குழப்பம் இல்லாமல் தெளிவாகவே சொல்லுதேன், மூடி மறைச்சி சொல்ல மாட்டேன். ரொம்ப வெளிச்சமாக சொன்னால் வருத்தப்படுவீங்க. அதனால் நீங்கள் அறிவு உள்ளவங்க தான், நான் சொல்கிறது நீங்கள் புரிஞ்சுக்கணுங்கிறதுக்கு தான் நான் சொல்லுதேன். புரியுதா? ரெண்டு பேர் வாழக்கூடிய இடத்துக்குள்ள மூணாமத்ததாக ஒரு அன்பு வந்துருச்சுன்னா கொஞ்சம் பிரச்சனை வருவது இயற்கை தான். அது நட்பாகவும் இருக்கலாம், உறவாகவும் இருக்கலாம், குழப்பமாகவும் இருக்கலாம். புரியுதா உங்களுக்கு? ஆனால் இப்போதைக்கு ஒருவருடைய மனது நல்லா இல்லை, ரெண்டு பேரில் ஒருத்தருடைய மனசு நல்லா இல்லை. அவங்க ரெண்டு ஒரு மனசையும் சீராக்கி ஒற்றுமையாக வாழ வச்சு தந்தால் போதும்ல, சட்டப்படி பாதிப்பு இல்லாமல் ஆக்கி தந்தால் போதும்ல, வெற்றி ஆக்கி தரேன். அடுத்த தொழிலில் இப்போ நிறைய பணங்கள் அவனுக்கு வந்து சரியாக இல்லை, ரொம்ப லாஸாக இருக்குது, அதையும் வெற்றியாக்கி தரேன். பக்கத்தில் வரலாம். வேறு என்னப்பா வேணும் கேட்டுக்கலாம்.
சின்ன பையன் வாழ்க்கை கல்யாணம் ரெண்டு தடவை தடங்கல் ஆயிடுச்சு. நல்லபடியாக முடிச்சு.
இந்த பூ எடுத்து தந்திருக்கேன், சந்தோஷமாக நடத்திக்கா, வெற்றி உண்டு. அதெல்லாம் ரொம்ப ஈஸியான வேலைம்மா, கவலைப்பட வேண்டாம். இந்தாப்பா செல்வாக்கா இருக்கலாம், ஒரு வீடு அமைச்சுக்கா, நல்லா இருக்கு. அன்னதானம் சாப்பிட்டு போங்க, அறவுரையாக ஓடிப்பிடாதீங்க. இல்லைங்க karuppasamy. ஆமாம், ஆ ஆ மதுரை ஒருத்தர் வீட்டு பக்கத்தில் ஒரு கோயில் அறகுறையாக கிடக்க. யார் வீட்டு பக்கம்? என்னடா கோயில் அது?
பிள்ளையார் கோவில் வச்சாங்க சாமி, அப்புறம் நிப்பாட்டிட்டாங்க.
கால் வந்துட்டு வாடா. புத்தி சிகாமணி பெத்த பிள்ளை, பக்கத்தில் வா. என்ன செய்யணும் உனக்கு?
என் தங்கச்சி வாழ்க்கை கேள்விக்குறியாக இருக்கு சாமி.
கால் வந்துட்டு வா. இவனுக்கு சும்மா சொல்லவா வெட்டி சொல்லவா? ஐயா அது என்ன?
அமைதியா இருங்க.
எனக்கு ஒரு பயம். என்ன பயம் அப்படின்னா, எங்கே ஒரு தற்கொலை நிகழக்கூடிய நிலைமை ஏற்பட்டு விடுமோ அப்படிங்கிற பயம் என் உள்ளத்துலையும் இருக்கு, உன் உள்ளத்துலையும் இருக்கு. புரியுதா? அதனால அவனுடைய மனதை செம்மைப்படுத்தி வாழ்க்கையை நல்லாக்கி தந்தா போதுமில்ல? போதும். ஆனால் இப்போ விட்டுட்டு ஓடணுங்கிற நிலைமை நடந்துக்கிட்டு இருக்குடா. அப்படி ஓடியாச்சுன்னா தற்கொலையில தான் முடியும். அப்படி வராமல் இணைத்து வாழ்ந்தா போதும்ல? கால் வந்துட்டு வா போ. கருப்பசாமிக்கு கூப்பிடுமா,
அரோகரா. வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசுவாமிக்கு, அருள்வாக்கு சித்தர் ஐயப்ப சுவாமிக்கு.
கூப்பிடுமா. இந்தாடா இந்த கனியை கொண்டு சிஸ்டர்கிட்ட கொடு, வெற்றி ஆயிடுவா, நல்லா இரு. சாப்பிட்டு போடா, அறவரில் போயிடாத. சேலம், சேலம் கணவன் மனைவி வரலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன்.
கட்டுமனை என்றால் வீடுன்னு அர்த்தம். அந்த வீட்டுக்குள்ள அற்புதமான பராசக்தியினுடைய சொரூபம் அம்மனாகவும் மகாலட்சுமியும் குடியிருக்கக்கூடிய வீடு. ஆனால் இப்போ மூணே கால் ஆண்டுகள் நம்முடைய தொழில் பொருளாதாரங்கள் இவை எல்லாமே ஒரு அறுபது சதவீதம் நஷ்டமான வேதனையும் துயரத்திலும் தான் ஓடிக்கிட்டு இருக்கும். உண்மையா இல்லையா? இதற்கு இடையில என் மகனுக்கு கல்யாணம் நடக்கணும், அது ஏன் இந்த தடங்களாக இருக்கு, அது கிரகமா ஜென்ம பாவமா அப்படிங்கிறத பற்றிய ஒரு சில விளக்கம் உங்கள் ரெண்டு பேருடைய உள்ளத்துக்குள்ளேயும் கேள்வி. ஆனால் நாங்கள் எந்த பாவமும் செய்யலை சாமி, என் பிள்ளைக்கு மட்டும் ஏன் இந்த பிரச்சனைன்னு உன் மனசுக்கு ஒரு கேள்வி கேக்கு. இந்த பிறவியில் நம்ம செய்யவில்லை என்றாலும் இந்து மதம் வந்து பிறவியை நம்பக்கூடிய மதம். உண்மையா? நம்மெல்லாம் முன்பிறவியாக இருந்து அன்று செய்த பாவத்தை இன்று அனுபவிக்க இந்த பூலோகத்தில் பிறந்து வந்திருக்கோம். அந்த கர்மாக்களினுடைய அடிப்படையில் உன் மகனுக்கு இதுவரை திருமணங்கள் வந்து தடையாக்கப்பட்டது. ஆனால் இப்போ அந்த பாவ ஜென்ம பாவங்களை விமோச்சனமாக்கி தெளிவான நிலைகளை எட்டக்கூடிய ஒரு நல்ல நிலைக்கு வந்ததுனால வைகாசி விசாகத்துக்கு உள்ள ஒரு அற்புதமான மங்கையை கொண்டு வந்து மணமாக்கி தாரேன். உடனே ஒரு கேள்வி, எனக்கு ஆம்பளை பையன் தான் பேரனா வேணும் அப்படின்னு நீ கேட்ப, அப்படித்தானே? ஆனால் அந்த ஆம்பளை பையன் பிறப்பான், அவனுக்கு பேர் கருப்பசாமின்னு விட சொன்னா நீங்க விட மாட்டீங்க. சாமி எங்க கட்டளையிட்டுருமோ, நீங்க விடறதுக்கு தயார். பிள்ளைகள் வீட்டில் விட முடியுமா? நடக்காது. அதனால முருகப்பெருமான் பேரை வைங்க, அந்த குடும்பமும் நல்லா இருக்கட்டும், நானும் இருந்து காப்பாத்திக்கிடுறேன். ஓ மகனுக்கு என்ன பிள்ளை பிறக்கும்? ரெட்டை பிள்ளை பிறக்கும்னு சொல்லலான்ருச்சு. ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் பிறக்கும். அதுல ஆம்பளை நான் கருப்பசாமியா பிறப்பேன், பொம்பளை ஓ இஷ்டப்படி பேர் வச்சுக்கோ. கால் வந்துட்டோம். கருப்பசாமிக்கு வரலாம். karuppasamy இவ்வளவு உறுதியா சொல்லுது சாமி, நடக்குமான்னு ஒரு சந்தேகம் உன் உள்மனத்துக்குள்ள தோன்றுது மகளே. என்ன இவ்வளவு உறுதியா எடுத்துக்காட்டா சொல்லுதார, நடந்துருமா அப்படின்னு சொல்ற. ஒரு வருஷத்துக்கு முன்னால ஒருத்தன் பொம்பளை பிள்ளையை பெற்றுட்டு என் வம்சம் தலைக்கணும் karuppasamy, எனக்கு ஒரு ஆம்பளை பையன் குடுன்னு சொன்னான். போடா உனக்கு ஆம்பளை பையன் பிறப்பாண்டான்னு என்கிட்ட சொல்லிட்டு போனான். ஆம்பளை பையன் பிறந்துட்டா எடைக்கு எடை பணம் கொண்டு வந்து தருவோம்னா. போன வாரம் வெள்ளிக்கிழமை வந்தான். அந்த குழந்தையிலிருந்து மும்மடங்கு பணம் கொண்டு வந்து கோயிலுக்கு கொண்டு வந்து சேர்த்துட்டான். ஆம்பளை பையன் பிறந்துட்டான்.
அடுத்து ராஜபாளையத்திலிருந்து ஒருத்தன், கருப்பையா எனக்கு பொம்பளை பிள்ளை இருக்கு, ஆம்பளை பையன் வேணும் கருப்பசாமின்னா. யோசனை பண்ணேன், ஆம்பளை பையனை கொடுத்துடலான்டா, ஆனால் கொஞ்சம் அந்த பிள்ளையுடைய மூணு வயசு வரை கஷ்டப்பட்டு இருக்கடா மகனே, எனக்கு ஆம்பளை பிள்ளை தான் வேணும்னா பெற்றுக்கிடுவ போனேன். ஆம்பளை பிள்ளையை பெற்றுட்டான். பையன் நாலு இடம் மாறிட்டான், பிழைக்க வழி இல்லாமல். போன வாரம் கொண்டு வந்து கோயிலில் வந்து கண்ணீர் விட்டுட்டு இருந்தான். புரியுதா? நானாக கொடுத்தால் அந்த வரம் மகிழ்ச்சி. நீ கேட்டு வாங்கி நான் வற்புறுத்தி கொடுத்தா அதுக்குள்ள ஒரு சோதனை இருக்கும், அதையும் நான் காப்பாற்றி தந்துடுவேன், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அதனால் எப்பொழுது உன்னுடைய உள்மனது தூய்மையாக இருந்து என்னை நம்புகிறதோ அப்பொழுது நீ என்னை முழுமையாக சாருகிறாய். உன்னுடைய ஆத்ம சக்தி என்னை முழுமையாக சார்ந்து விட்டால் நான் பெற்ற தெய்வ சக்தி உன் எண்ணங்களில் புகுந்து நிம்மதியை அடைய வைக்கும். இதுதான் உண்மை. கால் ஒன்று வரலாம். இரு இரு வரேன். ஜூஸ் வந்துக்கிட்டு ஜூஸ் வந்துக்கிட்டு இருக்குடா, சொல்லியாச்சுடா, வந்துக்கிட்டு இருக்கு. வரலாம். இந்தாப்பா, மனைவி கண்ணில் கொடுக்கவா கணவன் கையில் கொடுக்கவா அப்படின்னு கேட்டேன். இல்லடா, அவன் மனைவி கையிலேயே கொடுந்த வரத்தை, அப்போதான் அவன் அவர் முடிவுக்கு வருவான்ருச்சு. முந்தைய பிடிச்சிக்கா மகளே, இந்தா நான் சொன்னதெல்லாம் உன் வாழ்வில் நடக்கும், வெற்றி அடைவாய், மகிழ்ச்சி பெறுவாய். இந்தாப்பா, அந்த வழக்கை மூணு மாதத்துக்கு உள்பட உன் பக்கத்தில் தெளிவாக இருக்க வச்சு ஒரு பஞ்சாயத்தில் முடிப்போம், ஜெயிச்சு தரேன்.
இவன்ட்டையும் கேளுங்க. பொண்ணுக்கு.
உட்கார்ந்து பேசிக்கலாம். இன்றைய உத்தரவு இவ்வளவுதான். சேலம் எல்லை கடன்பட்டு வேதனை அடைந்த மகன் யாரப்பா? எந்த ஊரு? வா வா. எப்பா என்ன பாருங்க, எப்பா சேலம் குழந்தை வரோம், நில்லுங்க அப்படி இங்க வாங்க. நீ என்ன பிள்ளை வேணும்னு கேட்ட என்கிட்ட, நான் யோசனை பண்ணி தானே உனக்கு வரம் தந்தேன். இப்போ ஆம்பளை பிள்ளை எத்தனை இடம் மாறி இருக்க? நாலு ஆறு இடம் மாறிட்டான். இவங்க தான் அப்பா, அவங்க சாட்சி பூர்வமாக நிரூபிக்கிறேன். புரியுதா? இப்பொழுது நீங்கள் வந்திருக்கீங்க, உங்களை நல்லா வாழ வச்சு தந்துடுவேன். சந்தோஷமா இருங்க செல்ல மக்களே, போங்க.
சாமி வீட்டுக்குள்ள வருதா என்ன?
அதான் நான் சாமியை பற்றி கேட்டேன். கோயிலா கோயிலாக வேணுமா சாமியாக வேணுமா?
கோயிலா?
ஏற்கனவே ஒரு கோயிலில் வேலை செஞ்சுட்டு கிடந்திய, அவங்க உன்னை நீ எங்கே ஒரு சக்தியை வாங்கிறீன்னு சொல்லி சந்தேகப்பட்டு உன்னை ஏற்றுக்கிடாமல் ஆகிட்டாங்க.
ஆமாங்க. ஆமாங்க.
புரியுதா? அவனுக்கே கிடையாது, அவனுக்கு எப்படி அந்த சந்தேகம் வந்துச்சு? கால் வந்துட்டு வா. இயலாதவனுக்கு தானே சந்தேகம் வரும். ஏ தம்பி என்ன சிரிக்க, யாருக்கு சந்தேகம் வரும்? இயலாதவனுக்கு தான் சந்தேகம் வரும்.
இப்போ உனக்கு அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணுதியா?
இல்லைங்க, எக்ஸாம் எழுதலை.
உனக்கு வருமானத்துக்கு வழிவகுத்து தரணும்.
ஆமாங்க.
வீட்டுக்குள்ள karuppasamy வருமா வராதான்னு ஒரு பார்வை பார்க்கணும். கொஞ்சம் கண்ணை மூடு, நான் பார்க்கட்டும். இந்தா வர வைக்கிறேன். உனக்கு தொழிலும் அமையும், தெய்வமும் நன்று செய்யும். இந்தா புண்ணியமானு குலதெய்வத்தை வர வச்சாச்சு.
குலதெய்வம் வீட்டுக்கு வரும்.
கேட்டா நல்லா இருப்பான் karuppasamy. ஆமாம், அப்படியா? சரி. சேலத்து எல்லை தன் பிள்ளையை பற்றி கேட்க வந்தது யாரு? வா, என்ன வேணும்?
அம்மா போய் வேணும்.
கண்ணை மூடு பார்க்கட்டும். பூ புள்ள மட்டும் போதுமா?
ரெண்டு
தாயும் மகனும் வந்துடணும். கால் விட்டு வா. karuppasamy. ஆமாம், பஞ்சு மிட்டாய் சேலை கட்டி உடச்சி சொல்லணுமா? வர வச்சா போதுமா? வர வச்சா போதும். கண்ணை முடிக்கா. கருப்பசாமிக்கு இன்னும் மூன்று வாரம் என்னை வந்து நீ பார்க்கணும்டா. வந்து சேருவாங்க. சந்தோஷமா வெற்றி உண்டு. பாண்டிச்சேரி கணவன் மனைவி, உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். நிறைய மந்திர தந்திரங்களால் செய்யப்பட்ட தகடுகளும் தாயத்துக்களும் பெருத்து கிடக்கிறது உன் எல்லைக்குள்.
சொல்லுங்க சாமி.
ஆமா, உன்னுடைய தொழிலை பார்த்தாலும் போட்டி பொறாமை, உடம்புல ஏதோ ஒரு சக்தி இருந்து ஆட்டுவது போன்ற ஒரு பிரதையான இவைகள்லாம் இருந்துக்கிட்டு அது சாமியா சாத்தாவா அது என்னன்னு எனக்கு தெரியலையே, அல்லது பேய் வந்து ஆட்டுதா இல்லை பெருமைக்குரிய கடவுளுடைய சக்தியா அப்படிங்கிறத தீர்மானிக்க முடியாமல் ஒரு குழப்ப நிலை உன் உள்ளத்தில் இருக்கு.
ஆமாம் சாமி.
கால் வந்துட்டு வா. ஒம்பது மாதங்களுக்கு முன்னால ஒரு தொழிலாளியை பார்த்து,
சொல்லுங்க சாமி.
தொழிலாளினா யாரு
செய்வனா அந்த இது பண்ணுங்க.
பார்த்து அதில் போய் ஒரு ரிமோட் ஒரு விடுதலை கிடைக்குமா என்ற முயற்சி செய்து நீ பார்த்து வந்த, அதுலேயும் உனக்கு என்ன செய்யலை, திருப்தி அடையலை. இப்போ இந்த கழுத்து, இந்த காது, இந்த தலை, இது போன்ற இந்த நரம்புகள் தசைகளில் ஒரு வகையான அதிர்ச்சி சக்தி ஏற்பட்டு மனதை சீர்நிலைப்படுத்த முடியாத குழப்பம் உள்ளத்தில் இருக்கு. இதை சரியாக்கி நிறுத்தி நிலைநிறுத்தி தந்தால் போதுமில்ல?
வெளியே போகணும் சாமி. ஒரே
ஒன்று. அடுத்ததாக கையும் காலும் கட்டி போட்ட ஒரு உணர்வுல மனசே அடங்கி விழிப்பாக எங்கும் செல்ல முடியாத ஒரு குழப்பம் உள்ள கிடக்கு. அது வீட்டுக்குள்ளே இருக்கா, உடம்புல இருக்கா, அல்லது வெளி உலகத்தில் தடை போட்டிருக்கா? இப்படி ஒரு மூன்று விதமான குழப்பம் உங்கள் உள்ளத்தில் இருக்கு. கால் வந்துட்டு வா. பாண்டிச்சேரியா வர்றான். உலகத்தில் எல்லாரும் ஒரு கேள்வி, மந்திர தந்திரம்ங்கிறது இருக்கா, செய்வன வைவன கோளாறு என்பது இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி நிறைய பேருடைய உள்ளத்துக்குள்ளே இருக்கு. ஒரு நாள் தேவையில்லை ஒருத்தன் தருமபுரி மாவட்டத்திலேருந்து வந்திருந்தான். அப்பொழுது நான் சொன்னேன், அடே உன்னுடைய விளைநிலம் சரியா விளைய மாட்டுக்கடா, ஊத்துல தண்ணி பொங்க மாட்டுக்கடா, அதை பற்றி என்கிட்ட கேட்க வந்திருக்க, நான் கொடுக்குற கனியை கொண்டு போய் உன் எல்லையில் போடு, உள்ளே நடந்து போகும்பொழுது செய்வன தகடு உன் காலுக்கு நேராக வரும், அதை எடுத்துட்டு வான்னு சொன்னேன். அதே மாதிரி இந்த கனியை கொண்டு போனான், அவன் இடத்துல போட்டான். நடந்து போகும்பொழுது காலில் தட்டுப்பட்டது இவ்வளோ நீட்ட தகடு, ரெண்டு எண்ணம் இங்கே கொண்டு வந்து காட்டிட்டான் எல்லாத்துக்கும் முன்னால்.
சரி சார்.
அப்போ அது இருக்குல்ல?
இருக்குது
அது இல்லாமல் இங்கிருந்து அந்த இடத்துல கிடக்குன்னு நம்ம சொல்ல முடியுமா? அது வெளியே வந்திருக்குமா? அதை மாதிரி ஓ எல்லைக்குள்ள பார்த்தேன், மையி, மந்திரம், சுடுகாட்டு சாம்பல், இவைகளெல்லாம் உன்னுடைய எல்லைக்குள்ளையும் தொழில் ஸ்தானத்திலையும் உன் வீட்டு ஸ்தானத்திலையும் கிடக்கு. உன்னை போட்டி போட்டு குழப்பம் பண்ணி உன்னை இருத்தி வச்சிருக்காங்க.
யார் சாமி
அவனிலிருந்து விடுதலை ஆக்கி தாரேன். சொல்வது தர்மம் அல்ல, காப்பது தர்மம்.
சரி வந்து
புரியுதா? அதை உன்னை காப்பாற்றி தரேன். அடுத்ததாக இந்த தடைகளெல்லாம் இருக்கிற பொழுது அடுத்த ஒரு வாரிசு பெறுவதற்கும் பிரச்சனைக்குரியதாக இருக்கு. அதனால் ஒரு ஆம்பளை பையன் பிறப்பான், அவனுக்கு பேர் வீர கருப்பசாமின்னு வைக்கணும். என்ன பேர் வைக்கணும்?
வீர கருப்பு
சொன்ன வாக்கு தவிரக்கூடாடா.
கண்டிப்பாக இல்லை சாமி.
அடே சொன்ன வாக்கு தவிரக்கூடாது.
இல்லை சாமி, வீர karuppasamy.
ஏன்னு சொல்லுதுன்னு தெரியுமா? என்கிட்ட ஓட்டுதான் சபதம் போட்டான். பதினாலு வருஷம் குழந்தை இல்லை, எனக்கு குழந்தை வேண்டும்னு கேட்டு வந்தான். என் பேர் ஒப்பியான்னு கேட்டேன். சரின்னு சொன்னான். உனக்கு ஆம்பளை பையன் பிறப்பாண்டான்னு ரெட்டை கடாய் வெட்டுவோம்னான். சரி அப்படின்னு சொன்னேன். ஆம்பளை பையன் பிறப்பான்னு எட்டு மாதத்தில் அவன் பொண்டாட்டிக்கு வயிற்று வலி வந்துருச்சு. பதினாலு வருஷம் குழந்தை இல்லாமல் இருக்கிறவா. எட்டு மாதம் அவன் பொண்டாட்டிக்கு வயிற்று வலி வந்தோடனே பக்கத்தில் ஒரு சுடமாடசாமி கோயில் கொடை நடக்கு. வலி தாங்க முடியாமல் அங்கே போய் கேட்போமே அப்படின்னு சொல்லி அங்கே போனான். திருநாறு அள்ளி கொடுத்து ஆம்பளை பிள்ளை பிறக்கும், என் பேர் வைப்பியா அப்படின்னு அந்த சாமி காட்டுச்சு. இவன் என்ன சொல்லியிருக்கணும்? என்னடா சொல்லியிருக்கணும்? ஏற்கனவே ஒரு வரம் வாங்கிட்டான் ஐயா, கருப்புசாமின்னு பேர் வைப்போன்னு, காக்கிறதுக்கு உங்களை வந்திருக்கேன், காப்பாற்றித்தாங்க, உங்களுக்கு வேற ஏதாவது செஞ்சிருவோம்னு சொல்லலாம்ல, நான் உங்கள் பேர் வைப்பேன் அப்படின்னு சொல்லி அங்கேயும் வாக்கு கொடுத்துட்டான். அவன் திருநாரம் வாங்கிட்டான். ரெண்டாம் தரம் இங்கே கோயிலுக்கு வரும்போது இப்படி குனிங்கிக்கிட்டு வந்தான். அடே கோணப்பையில, நீ என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு இன்னொரு இடத்துல ஒரு வார்த்தையை குழப்பமாக சொல்லியிருக்க, ஆக நீ என்கிட்ட நேராக பேசுகிறடா, நான் என் பேர் வைக்கிறதுக்கு உன் மனசு கோணிடுது, உன் பிள்ளை கோணரா பிறக்கும் போலன்னு. அவனுக்கு ஒரு பிள்ளை பிறந்துச்சு, ஆம்பளை பைய, காலு கோணிக்கிட்டு பிறந்துருச்சு. எப்படி பிறந்துச்சு? காலு கோணிக்கிட்டு பிறந்துருச்சு. ஐயாண்டான். என் பக்கத்தில் வராத மகனே, அறுவை சிகிச்சை பண்ணி சீர்திருத்திக்கொள். கடைசியில் மூணு லட்சம் செலவழிச்சு பிறந்த பிள்ளைக்கு மூணு லட்சம் செலவழிச்சு காலை சரியாக்கிக்கிட்டான். புரியுதா? என்கிட்ட வாக்கு கொடுத்துட்டு கோணினோம்னா நான் கோண வச்சிருவேன். கால் வந்துட்டு வா. வீர கருப்பசாமின்னு பேர் வைக்கணும். என்ன பேர் வைக்கணும்? இந்தாடா உன் செய்வனைகளையும் மாற்றி தாரேன், பிள்ளை பாக்கியத்தையும் தாரேன். இந்தா வெற்றி அடைவாய், ஆனந்தம் அடைவாய். சென்று வா மகனே, வென்று வா, அன்னதானம் சாப்பிட்டு போ. உட்கார்.
உங்க தம்பிக்கு பொண்ணு சொன்னால.
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். அவசியம் உள்ளவனா அவசியம் அல்லாதவனான்னு பார்த்தேன். ஒரு வகையில் அவசியம் உள்ளவன் தான் இந்த பிரச்சனையை உருவாக்கி வச்சிருக்கான். புரியுதா? இந்த நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய கேஸு உனக்கு நியாயமாக முடிச்சு தந்தா போதுமா? ஆனால் அதற்கு இடையில ஒரு பஞ்சாயத்துக்கு உன்னை கூப்பிட்டு பேசணும்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீ போவியா?
ஆமாம்,
போக மாட்டேன். நீதிமன்றம் தான் முடிச்சு தரணும். கால் வந்துட்டு மாற மாட்டியே. சபாஸ். இன்னும் ஒரு வீடு சம்மந்தமாக பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டு இருக்கு. அது என்னதுப்பா?
வீடு வீடு சம்பந்தம்.
ம்
இது வந்து ஆஞ்சநேயர் சுவாமி சார்.
அதனால் நம்ம பேசுறதுக்கு நம்ம பேசுறதுக்கு ரைட் இல்லை.
இல்லை, நிறைய போட்டி எங்களுக்கு வந்து கொடுங்க.
அதை மாற்றி தெளிவு பண்ணி தந்தா போதுமில்ல? கொஞ்சம் என் பக்கத்தில் வா. மனம் கோணாமல் பதறாமல் மனதை அடக்கி என்னையை மட்டும் தியானம் பண்ணு. வாரம் பார்ப்போம். வா. பதினேழு பேர் இதில் தேவையில்லாமல் தலையிட்டு இருக்காங்க. ஏழு பேரை ஓம் பக்கம் கொண்டு வந்து நீதியை பேச வைக்கிறேன். அதில் ஜெயிச்சிட்டேன். நல்லா இரு, ஜெயிச்சுக்கா. இன்னொரு வீடும் அமைச்சு தரேன், புண்ணியமாக இருந்துக்கா. இந்தாப்பா, வாழ்க.